வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வெந்தய தோசைக்கு மாவு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இட்லியும் வரும், தோசையும் வரும், அப்புறம் வந்து குழிப்பணியாரம் பண்ணலாம். அந்தமாரி வெந்தய தோசை நல்லா இதுவாக ஊத்தப்பம் மாரி பண்ணலாம், ரவா தோசை பண்ணலாம், கரைச்ச தோசை வாக்கலாம், பேப்பர் ரோஸ்ட் வாக்கலாம் அப்படின்லாம் சொன்னேன் இல்லையா. இப்போ அது வந்து நம்ம ஒன்று ஒன்றா செஞ்சு பார்ப்போம். இப்போ இட்லி பானையில் நான் வந்து ஜலம் வச்சு இட்லி பானையை சூடுபடுத்தியிருக்கேன். இப்போ நான் வந்து இது மாவை வந்து இதில் விடுறேன். நீங்கள் எப்போவுமே இட்லிக்கு மாவு அரைச்சேன்னா மாவு அரைச்சி மாவு பொங்கி வாக்கணும். அப்போ தான் மாவு சாஃப்டாக வரும், இட்லி சாஃப்டாக வரும். அதேமாரி இந்தமாரி இட்லி பானையில் ஜலம் வச்சு அந்த ஜலம் நல்லா கொதித்ததுக்கு அப்புறம்தான் இட்லி வாக்கணும். இப்போ வந்து இது வந்து 10 நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ நான் இங்கே கல் சூடு பண்ணி வச்சுருக்கேன், எண்ணெயை தடவிருக்கேன். இந்தமாரி ஒரு வாழைக்காய் காம்பு எடுத்து வச்சுட்டேன்னா இப்படி தடவுறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லை வெங்காயம் கூட இது பண்ணி வச்சுக்கலாம். நான் இப்போ வந்து ஊத்தப்பம் மாரி வாக்க போகிறேன். இது வந்து பிளைன் ஊத்தப்பம். இதுலேயுமே நம்ம வெரைட்டி வெரைட்டியாக வாக்கணும்னா தோசை மாவு இருந்ததுன்னா இந்தமாரி வெரைட்டி வெரைட்டியாக வாக்கலாம். இதுலேயே நீங்கள் வெங்காயங்கள்லாம் கட் பண்ணி போட்டேன்னாக்க வெங்காயம் ஊத்தப்பம் மாறும். வெங்காயம் போடலாம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் போட்டு பண்ணலாம். பச்சையை அப்படியே மாவில் கலந்து போடலாம், இல்லை மேலே ஸ்ப்ரெட் பண்ணலாம், வெங்காயம் ஊத்தப்பமாக வரும். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் இலுப்பு சட்டியில் எண்ணெயை விட்டுண்டு 2 கடுகு, வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் வதக்கி மாவில் மிக்ஸ் பண்ணி போட்டும் அதுவும் பண்ணலாம். அடைமாரி அது ஒன்று. இல்லை அந்த வெங்காயம் வதக்கும் போதே தக்காளியும் வதக்கி அதோட மாவோட கொட்டி பண்ணலாம். இல்லை தக்காளியே மேலே இதில் வெங்காயம் தக்காளியெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி பண்ணலாம், அதுவும் பண்ணலாம். இல்லை அப்புறம் அந்த மாவில் வெஜிடபிள்ஸ், வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் தாளிச்சுண்டு வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ, உங்களுக்கு என்ன பிரியப்படுறீங்களோ அந்த வெஜிடபிள்ஸ் நல்லா வதக்கி மாவில் கொட்டி பண்ணினா வெஜிடபிள்ஸ் ஊத்தப்பம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மாவு எடுத்து தனியாக ஒரு ஏனத்தில் போட்டுட்டு அரைச்ச மாவை அதில் கொஞ்சமாக அரிசி மாவு கலந்துண்டு, இல்லை வந்து உங்களுக்கு கேழ்வரகு மாவோ இல்லை மில்லட்ஸ் மாவோ, அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ கடலை மாவோ மைதா கோதுமை மாவோ எந்த மாவு வேணாலும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கரைச்ச தோசை மாரி வார்க்கலாம். அது ஒன்று. அதுக்கப்புறமா ரவா தோசை மாரி வாக்கிறதுக்கு அதே மாவை எடுத்து போட்டு கொஞ்சம் ரவையை வந்து மிக்சியில் கொஞ்சம் இந்த மாவையும் அந்த மாவையும் போட்டு மிக்சியில் நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறமா ரவா தோசை வார்த்தேன்னா அதுவும் நல்லா சூப்பராக வரும். இந்த தோசை வார்க்கும்போது நீங்கள் வந்து நல்லெண்ணெய் விட்டுட்டு வருங்கோ, ரொம்ப நல்லா வரும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இந்தமாரி பண்ணினேன்னா அது பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து இந்தமாரி உங்களுக்கு கீரை தோசை அந்த மாதிரிலாம் பண்ணணும், உங்கள் குழந்தைகள் கீரையெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறது அப்படின்னுன்னா மாவு அரைக்கும் போதே கருவேப்பிலையை அதோடு போட்டு அரைச்சுட்டு வாக்கலாம். கருவேப்பிலை தோசை வாக்கலாம், வாழைத்தண்டு தோசை பண்ணலாம். இந்தமாரி வெரைட்டி வெரைட்டியாக அந்த மாவு இருந்ததுன்னா இந்த மாவில் நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணலாம். மீடியம் ஃப்ளேமில் பண்ணுங்க. கொஞ்சம் நான் அடுப்பை பெருசாக வச்சுக்கிறேன். அதேமாரி பண்ணுங்க. மினி தோசை வேணும் குழந்தையெல்லாம் கேட்குது அப்படின்னா குட்டி குட்டியாக குட்டி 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 குட்டியாக இந்த மாவை விட்டுட்டு எண்ணெயை விட்டு எடுத்தேன்னா இந்த மினி தோசை ஊத்தப்பம் அப்புறம் இது பண்ணணும், பண்ணியாச்சு. அப்புறம் வந்து குழிப்பணியாரம் பண்ணணுன்னா குழிப்பணியாரம் கல்லை சூடு பண்ணிட்டு இல்லை எண்ணெயை விட்டுன்ட்டு இதே மாவை ப்ளைனாக விட்டேன்னாக்க ப்ளைன் குழிப்பணியாரம் வரும். அதுலேயே நீங்கள் வெங்காயம் அதேமாரி பச்சை மிளகா வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் வதக்கி மாவில் கொட்டி பண்ணினேன்னா வெஜிடபிள்ஸ் குழி பணியாரம். இதுமாரி டிஃப்ரெண்ட் டைப்பாக ஒரே மாவை வச்சு டிஃப்ரெண்ட் டைப்பாக நீங்கள் வாக்க கற்றுக்கணும். இது வந்து இப்போ ஊத்தப்பம் வாத்தாச்சு, ப்ளைன் ஊத்தப்பம். இப்போ இதுலேயே நான் மெல்லிசாக தோசை வாக்குறேன். நான் இப்போ எங்கள் ஆற்றுல வந்து விரதங்கிறதுனால நான் வெங்காயம் எல்லாம் போட்டு உங்கள்கிட்ட காட்ட முடியல. நீங்களாவே நான் சொன்ன டிப்ஸை வச்சுட்டு நீங்கள் வாக்கலாம். இப்போ நான் அடுப்பை பெருசாக வச்சுட்டேன். இப்போ சுற்றியும் மட்டும் எண்ணெய் விட்டாச்சு. அப்புறம் வந்து இப்போ இது வந்து நல்லா எழும்பி வரும். இந்த நடுவில் நல்லா வெந்து வரும் வட்டயத்தில் நம்ம இது மேலே நடுவில் கொஞ்சம் எண்ணெயை விட்டுக்கணும். இதுலேயே கேழ்வரகு மாவு கலக்கலாம், சோள மாவு கலக்கலாம், அப்புறம் வந்து கம்பு மாவு கலக்கலாம், எனி மில்லட்ஸ் மாவு கலக்கலாம். இப்போ நடுவில் கொஞ்சம் நம்ம எண்ணெய் இப்படி சுற்றி விடணும். இல்லை எந்த தோசை பார்த்தாலும் நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு பார்த்தீங்கன்னா அதோடைய டேஸ்ட்டே உங்களுக்கு ஒரு சுவையான சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும்.
அப்படியே உங்களுக்கு மசாலா தோசை வேணும் அப்படின்னா நீங்கள் உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் உள்ள என்ன வைக்கிறீங்களோ, வெஜிடபிள்ஸ் மசாலா வச்சேன்னா வெஜிடபிள்ஸ், உருளைக்கிழங்கு மசாலா வச்சேன்னா உருளைக்கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோ மசாலா வச்சேன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ மசாலா. அப்புறம் இதுலேயே நீங்கள் பொடி தோசை பண்ணணுமா, இதுலேயே பொடி மிளகாப்பொடி, இட்லி மிளகாப்பொடியை தூவிட்டு வாத்து கொடுத்தேன்னா பொடி தோசை வந்துடும். அந்தமாரி இல்லை அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் தக்காளி கார சட்னி அரைச்சிட்டு இந்தமாரி தோசை வந்து வாத்துட்டு அது மேலே வந்து கார சட்னியை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது மேலேயே வெங்காயம் வெஜிடபிள்ஸ் இந்த வதக்கினதெல்லாம் வச்சுருப்பேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் போட்டு அதுலேயே மிளகாப்பொடியை போட்டு வார்த்தாக்க அது வந்து அது ஒரு மசாலா தோசையும் அது ஒரு டேஸ்ட்டு தனியாக கொடுக்கும். இதுலேயே சீஸ் அந்தமாரி சீஸ் எல்லாம் துருவிட்டு அந்தமாரி போட்டு பார்த்தீங்கன்னா அது சீஸ் தோசையாக போகும். பேசிக் ஒன்று தான். பேஸ் வந்து மாவை வச்சுட்டு நீங்கள் பல வெரைட்டிஸ் கற்றுக்கிறதுக்கு நீங்கள் கற்றுக்கோங்க. நல்லா எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவாளுக்கு நல்லா தெரியும். புதுசாக கற்றுக்கிறவாளுக்கு இதேமாரிலாம் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணினேன்னாக்க நீங்களும் உங்களுக்கும் தோசை நல்லா வரும். இந்தமாரி மெலிசாக வாக்கணும். இந்தமாரி கல் வந்து இது தண்டவாள கல்லுன்னு பேர். இது மன்னார்குடியில் கிடைக்கும். எங்கே போனாலும் தண்டவாள கல்லுன்னு கேட்டு வாங்கினேன்னா இந்தமாரி வாக்கலாம். ரெண்டாவது வந்து இது வந்து நான் ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடி மன்னார்குடிக்கு ஒரு கல்யாணத்துக்கு போனப்போ வாங்கினேன். வெறும் 50 ரூபா தான் கொடுத்து வாங்கினேன். இப்போ அதோட விலை என்ன அப்படிங்கிறது தெரியலை. இன்னும் தலைமுறைக்கும் இந்தமாரி கல் வாங்கிட்டேன்னா உங்கள் தலைமுறைக்கு தலைமுறைக்கு அது கிடக்கும். இப்போ நம்ம இட்லி வெந்துடுத்தா பார்க்கணும் அப்படின்னா இப்படி தொட்டு பார்த்தா கையில் ஒட்டாமல் வரும். இல்லை உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, அந்த அளவுக்கு கண்டுபிடிக்க தெரியல அப்படின்னா இந்தமாரி ஒரு கத்தி ஏதாவது ஒரு ஷார்ப்பான இதை எடுத்துட்டு இந்தமாரி தண்ணியில் நனைச்சிண்டு இப்போ இதுக்குள்ளே வச்சு பார்த்தீங்கன்னா இதுமாதிரி ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்ததுன்னா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த நுனியில் ஒட்டி இருக்குது, இன்னும் ஒரு 2 நிமிஷம் வேகணும். இல்லை ஒன்றுமே இல்லைனாலும் 10 நிமிஷம் நான் அடுப்பை கொஞ்சம் சின்னதாக்கிக்கிறேன். 10 நிமிஷம் நீங்கள் டைம் வச்சுக்கிட்டு இது பண்ணிட்டேன்னா 10 நிமிஷத்தில் இட்லி வெந்துடும். நீங்கள் ஒரு தட்டு வச்சாலும் சரி, இல்லை அதில் எத்தனை தட்டு வரும் இருக்கோ, உங்களுக்கு கடைக்காரன் கொடுத்துருக்கானோ, இல்லை 3 தட்டு 4 தட்டு அதுமாரி இருக்கலாம். எத்தனை தட்டு இருந்தாலும் அத்தனை தட்டு இது பண்ணலாம். இப்போ எனக்கு ஒரு பக்கம் மட்டும் போட்டால் போதும், 2 பக்கமும் போடணுங்கிறது கிடையாது. எப்படியும் ஆஃப் பண்ணிவிட்டேன். இந்த மொறு மொறு தோசை, குழந்தைகள் விரும்புகிற தோசை, இந்தமாரி எது வேணாலும் பண்ணலாம். நான் இப்போ இந்த இட்லி வெந்துட்டான்னு பார்த்துட்டு இதையும் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். இட்லி இன்னும் 2 நிமிஷம் வேகணும். வெந்த உடனே பார்ப்போம். நம்ம இட்லி வெந்துட்டான்னு பார்ப்போம். இந்த பாருங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவா இந்தமாரி ஒரு கத்தியில் ஜலத்தை தொட்டுட்டு இதுமாரி எடுத்துட்டா ஒட்டாமல் வந்ததுன்னா இட்லி வெந்துட்டுன்னு அர்த்தம். இல்லை அப்படின்னாக்கா 10 மினிட்ஸ் கரெக்டாக 10 நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ இதை எடுக்கணும் வெளியில்.
அப்பம், அப்புறம் சிக்கமல்லு காஃபி, இது வந்து கருப்பட்டியில் பண்ணது. அப்புறம் இது வந்து குதிரைவாலி அப்புறம் வாழைத்தண்டு சூப்,
எடுத்துட்டு ஒரு செகண்ட் உழப்பார விடணும். இதுமாரி ஜலத்தை தெளிச்சுக்கணும்.
சுடு காஃபி வந்து 25. அப்புறம் சுண்டல் வந்து போடுவோம், அது வந்து 20 ருபீஸ். அசோகா அல்வா, அசோகா அல்வா, அப்புறம் பணியாரம், இதெல்லாம் வந்து 15. அசோகா அல்வாவே எப்படின்னா நாங்கள் A to நெய் வச்சு தான் நாங்கள் பண்ணுறோம். எதுவுமே வந்து நார்மல் இது கிடையாது, எல்லாம் ஆர்கானிக் A2 நெய் தான்.
இந்தமாரி எல்லாத்தையும் எடுத்தாக்கா இதுவாகிடும், ஆறி போயிடும்.
கலர் வச்சு தான் பண்ணுறோம்.
அதனால இது உள்ளுக்குள்ளே வச்சுட்டு தேவைப்படும் போது ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்துக்கலாம்.
ஸோ கோபி மஞ்சூரியனே நாங்கள் பண்ணுறது குதிரையில எந்த கலரும் ஆட் பண்ண முடியாது. ஸோ எது நேச்சுரல் ப்ரௌன் கலரோ அந்த கலர் தான் அதுலேயே வரும்.
நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்கோ.
பக்கோடாஸாக இருக்கட்டும், அதுவுமே அப்படிதான்.
நன்றி, வணக்கம்.